குடும்ப பிரச்சனையா, நிலத்தகராறா, தொழிலில் தடையா, கடன் தொல்லையா? உடனே அணுகவும் சாய் பிரசன்ன ஜோதிடம். ஆறு மூன்று ஆறு ஒன்பது மூன்று நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய் சாலீசா தமிழில். சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. ஈஸ்வர விஷ்ணுவின் அவதாரம், உலகிற்கு நீயே ஆதாரம். பக்கிரி போல உன் வடிவம், பரபிரம்ம தேவா சரணம் குரு. சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. கப்னி உடையை அணிந்தவரே, கண் பார்வையில் பாசத்தை பொழிபவரே, வேப்ப மரத்தடியில் இருந்தவரே, நீ வேண்டும் வரங்களை தருபவரே. தியாகம் பொறுமை உன் வேதம், புண்ணிய ஷிரடி உன் கிராமம், அடியவர் நெஞ்சில் உன் ரூபம், எங்கும் ஒலிக்கும் சாய் நாமம். சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. பக்தர்கள் துன்பம் தீர்ப்பவரே, கஷ்டங்கள் துயரங்கள் அழிப்பவரே, மனதில் நிம்மதி தருபவரே, வாழ்வில் ஆனந்தம் அருள்பவரே, இயற்கை சீற்றத்தை தடுப்பவரே, ஷிரடி கிராமத்தை காத்தவரே, சித்தராய் உலகில் வாழ்ந்தவரே, சூரிய கதிராய் ஒளிர்பவரே. சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. ஜீவராசிகளை அரவணைத்து தாயன்புடனே உணவளித்து உயிரினம் வாழ வழிவகுத்து அருள்வாய் பாபா உடனிருந்து. ஷிரடி தேடி வந்தோமே, சாயிநாதனை துதித்தோமே, பாபா மலரடி பணிந்தோமே, விதியை அருளாய் வெல்வோமே.
சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. மனிதனின் ஆணவம் அகங்காரம் உன் துனி எனும் நெருப்பால் அழிந்துவிடும். துவாரகாமாயில் வாழ்பவரே அன்பை பொழியும் தயாபரனே. கலியுக கல்கி உன் பிறப்பாய், கிருஷ்ணரும் ராமரும் மறுபிறப்பாய். காலங்கள் கடந்தும் நீ இருப்பாய், உலகினை என்றும் காத்திடுவாய். சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. சகலமும் நீயே என் சாயி, சர்வம் சமர்ப்பணம் என் சாயி. பக்தர்கள் குறை தீர ஷிரடி தேடி விரைந்து வருகிறோம் உன்னை நாடி. பாபா அருளும் துனி விபூதி மாமருந்தாக அதை கருதி அணிந்தால் தீரும் பல வியாதி. ஷிரடி பாபா நீயே கதி. சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. கணபதி மாருதி வடிவில் வந்தாய், நரசிம்ம சுவாமியாய் காட்சி தந்தாய். அல்லா இயேசுவும் இணைந்தவராய் அன்பர்கள் நெஞ்சில் வாழ்கின்றாய். வாழ்க்கை குழப்பங்கள் தெளிய வைப்பாய், வரும் துயரம் அனைத்தையும் ஓட வைப்பாய். நமக்குள் நம்மை அறிய வைப்பாய், பிறவி கடலை கடக்க வைப்பாய். சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. உயிர்கள் அனைத்திலும் உன் ரூபம், எங்கும் சாயி சக்திமயம். கனவிலும் நினைவிலும் காட்சி தரும் சாயி பாதமே சரணம் குரு. பக்தி வழிதனை அறிந்து கொண்டு பாபாவை நெஞ்சில் நினைத்து கொண்டு சஞ்சலமற்ற பக்தி கொண்டு வணங்கிட இன்பம் கோடி உண்டு. சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு.
ஞானங்கள் நிறைந்தது சாய் சரித்தம், நம் கேள்விக்கு பதில் தரும் சாய் சரித்தம். பக்தியுடன் தினம் படிப்பவர்க்கு ஷிரடி பாபா அருள் கிடைக்கும். நல்வழி காட்டிடும் சாய் சரித்தம், நன்மை பயக்கும் அதன் விளக்கம். மனதில் வைத்தால் நலம் கிடைக்கும், நம்பிக்கை வாழ்வில் நிலைத்து நிற்கும். சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. உலகின் இயக்கத்தை காண்பவரே, மூன்று காலத்தை அறிந்தவரே, இன்பம் துன்பம் இரண்டையுமே சமமாய் உணர்ந்து வாழ்பவரே. ஐம்புலன் நடக்கும் வழி அறிந்தாய், ஐம்பூதங்களை அடக்கி வைத்தாய், ஒளிரும் நிலவாய் நீ இருப்பாய், இயற்கை அனைத்திலும் வாழ்கின்றாய். சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. மக்களின் வியாதியை குணமளித்தாய், தீராத நோயெல்லாம் தீர்த்து வைத்தாய், வேண்டும் வரங்களை நீ அளித்தாய், வந்தவர்க்கெல்லாம் அருள் கொடுத்தாய். வேதத்தின் உண்மை அறிந்தவரே, தத்துவம் ஞானம் தெரிந்தவரே, அற்புதம் நிகழ்த்தும் உத்தமரே, ஆனந்த வாழ்வை தருபவரே. சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. ஓம் என்னும் ஒலியில் நீ இருப்பாய், ஓம்கார வடிவே சாயி குரு. சப்தஸ்வரத்திலும் சங்கீதமாய் நர்த்தனமாடிடும் சாயி பிரபு. யாவர்க்கும் நீ எளியோ நானாய், யாவர்க்கும் நீயே குருவானாய், யாவர்க்குள்ளும் நீ வாழ்கின்றாய், அனைவரும் வாழ்ந்திட அருளுகின்றாய். சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு.
ஈகை உள்ளம் உனது மனம், ஈதல் என்பது உன் வேதம். ஈடில்லாத அருள் வழங்கும் ஈன்ற தாயன்பை மிஞ்சிவிடும். எங்கும் மனதை குளிர்த்திடுவாய், ஏழைகள் வாழ வழி செய்வாய், ஏணி படிகளாய் உயர்த்திடுவாய், ஏற்றமே வாழ்வில் தந்திடுவாய். சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. மதங்களை கடந்தவர் சாயி பாபா, மனங்களில் வாழ்பவர் ஷிரடி பாபா. மலர்களை அளிக்கின்றோம் ஷிரடி நாதா, மலரடி சரணம் சாயிநாதா. சரணம் சரணம் என் சாயி, உன் திருவடி சரணம் என் சாயி. சம்சார கடலில் கரையேற்றி காப்பாய் எங்களை ஷிரடி சாயி. சாயி பாபா எங்கள் குரு, அன்பின் வடிவமே சரணம் குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு. புண்ணிய ஷிரடி தலத்தினிலே கோவில் கொண்ட ஞான குரு.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி
ஜெய்.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி
ஜெய்.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி
ஜெய்.
குடும்ப பிரச்சனையா, நிலத்தகராறா, தொழிலில் தடையா, கடன் தொல்லையா? உடனே அணுகவும் சாய் பிரசன்ன ஜோதிடம். ஆறு மூன்று ஆறு ஒன்பது மூன்று நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு.